கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கருவனூர் ராசுகுட்டி சார்பாக 18ஆம் குடி சுப்பு ராஜ் அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே, வாடி வாசல் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சத்திரப்பட்டி மருது நினைவு குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் S Alangulam Naseer friends club Chinnasamy Servai சார்பாக கூடு கண்ணன் பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பட்டியை சேர்ந்த உயர் திரு அண்ணன் முத்துப்பாண்டியன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஒரு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள். மேலும் சிறப்பு பரிசாக ஊமச்சிக்குளம் அழகர் மேலச்சா விருதி எம் மேலமாச வீதி MNC அது MNC Muthuvel Congress சார்பாக ஒன்றல்ல இரண்டுல 501 சிறப்பு பரிசு. கொஞ்சம் நல்லா எழுதி கொண்டு வந்து கொடுங்க, நல்லா இருப்பிய. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அதுல நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கருவனூர் சுப்பு குட்டி சார்பாக 18ஆம் குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் ஏசாலங்குளத்தைச் சேர்ந்த நசீர் பிரேம் சார்பாக சின்னசாமி சேர்வை சார்பாக 201, மேலும் கூட கண்ணன் பிரதர் சார்பாக 201, ஊமச்சிகுளத்தைச் சேர்ந்த அழகர் நண்பர்கள் சார்பாக மேலமாசி வீதியைச் சேர்ந்த MMC நண்பர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 501. மதுரை மாவட்டம் மணப்பேட்டையை சேர்ந்த வடமாடு நலச்சங்கத்தினுடைய மணப்பேட்டை சேர்ந்த முத்துப்பாண்டி அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 10,101 வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையிலும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கருவனூர் ராசங்குட்டி சார்பாக 18ஆம் குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
தம்பி உட்காருங்க. எழுதி கொடுங்க தம்பி.
அந்த காலையை எப்படி முடித்து நாங்கள் அதே மதுரை மாவட்டம் தான், மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருது நினைவு குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பானவர்கள். அப்ப அங்க தண்ணி குடிக்கிறது சப்ஜெக்ட் பேருக்கு என்ன வேலை? சப்ஜெக்ட் பேர் கீழே உட்காருங்க. தண்ணி யாரு குடிக்கிற சப்ஜெக்ட் பேர் யாருன்னு தெரியுமா? சப்ஜெக்ட் பேர் எந்திரிக்க கூடாது. இனிமே எந்திரிச்சீங்கன்னா மாடு வெட்டி கூடாது, அறிவிக்கப்படும். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் கருவனூர் ராசுகுட்டி சார்பாக 18ஆம் குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 6 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு 6 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏபிகே அட்டுப்பயிர்கள் கட்டப்பட்டி அஜித் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 501 வழங்கி சிறப்பு உள்ளார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை ஒன்றல்ல இரண்டல்ல 10,101 பெறுவதற்கு மதுரை மாவட்டம் 18ஆம் குடிக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சத்திரப்பட்டி மருது நினைவு குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, 18ஆம் குடி கருவனூர் ராசுகுட்டி சார்பாக 18ஆம் குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க காளையா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆலங்குளம் நசீர் பிரான்ஸ் சார்பாக சின்னசாமி சேர்வை சார்பாக 201 வழங்கி சிறப்பிக்க உள்ளார். ஏபிகே அட்டுப்பயிர்கள் கட்டப்பட்டி அஜித் அவர்கள் சார்பாக 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார். விழா கமிட்டியாளர் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 10,101. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில பொருளாளர் மணப்பேட்டை சொன்ன முத்துப்பாண்டி அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம். எங்க காசு வெள்ளி காசுங்க நீ கொடுத்தா. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊமச்சிகுளம் அழகர் நண்பர்கள் மேலமாசி வீதி எம்என்சி முத்துவேல் அவர்கள் சார்பாக, முத்துவேல் காமேஷ் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார். ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணங்களோட விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை 1 அல்ல 2 அல்ல 10,101. ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணங்களோட சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க ஏழைக்கு பெருமை சேர்த்திடவா? இதற்கு அடுத்தபடியாக களம் காண கலந்து கொண்டிருக்கின்ற காலை பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற கருவனூரை சேர்ந்த ராசுகுட்டி சார்பாக 18ஆம் குடி சுப்பராஜ் நினைவாக நேதாஜி காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை நாங்களும் அதே மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டியை சேர்ந்த மருது நினைவுகள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்திரம் சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? மொத்தமில் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மதுரை மேற்கு ஒன்றிய வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞர் அணி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமாடு திருவிழாவினுடைய 9வது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் கருவனூர் ராஜகுட்டி சார்பாக 18ஆம் கூடி சென்ற சுப்பராஜ் நினைவாக நேதாஜி காலை. அந்த காலை எப்படி பிடித்து பரிசுத்தை வென்று ஒரே நோக்கத்தோடு சத்திரப்பட்டை சேர்ந்த மருது நினைவுகள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையா காளையர்களா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டீம் கருவா குரூப் கிளாக்குண்டு நண்பர்கள் சார்பாக, சண்டியர் செவலைப்பாய் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்கி சிறப்பிக்கிறார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டீம் கருவா குரூப் கிடாம்பட்டு நண்பர்கள் சண்டியர் செவலைப்பாய் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 501. விழா கமிட்டியாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 10,101. மாடு களமிறக்கப்பட்டு 11 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன. மாடு களமிறக்கப்பட்டு 11 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்று பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்பாலை அமுதம் ஹோட்டல், திருப்பாலை மதுரை மாவட்டம் ஹோட்டல் உரிமையாளர் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு 501. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அமுதம் கோனார் உரிமையாளர், ஹோட்டல் உரிமையாளர் சார்பாக 501 வழங்கி சிறப்பிக்க உள்ளார். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள். விழா கமிட்டி வழங்கும் பரிசுத்தை ஒன்றல்ல இரண்டல்ல 10,101.
உட்காருங்க, உட்கார்ந்து. மேலும் அனைத்து மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு கன்று குட்டி கலந்து கொள்ளும் சிறப்பு செய்த மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு கன்று குட்டி அனைத்து மாடுபிடி வீரர்களுக்கும் சிறப்பு பரிசாக சீல்டு மற்றும் பேன் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மதுரை மேற்கு வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞரணி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவை தலைமை ஏற்று நடத்தின பத்திர பதிவுத்துறையுடைய அமைச்சர், வணிக வரித்துறையுடைய அமைச்சர் மாண்புமிகு மூர்த்தி மேயர் அவருடைய தலைமையிலும் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்களும் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் சிறைச்செல்வன் அவர்களுடைய முன்னிலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசு பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பாத்துறோம் வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள். பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு மதுரை மேற்கு வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா?
சிறப்பு
காளையா காளையர்களா?
சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க சேர்த்திடவா? முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவினை முன்னிட்டு மதுரை மேற்கு வடக்கொன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா. மாபெரும் வடமாடு திருவிழாவில தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை கருவனூர் ராசுகுட்டி சார்பாக 18ஆம் குடி சுப்புராஜ் தேவர் நினைவாக நேதாஜி காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கிறார். அந்த காலையினை கட்டாயம் முடிஞ்சே திருவமிக்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் சத்திரப்பட்டி மருது நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மந்திக்குளம் மந்திக்குளம் மரக்கல் சூர்யா மராணி செயின் டபுள் நிக்ரோ அலெக்ஸ் நண்பர்கள் அழகர் சார்பாக 1 2 201 சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் இடைப்பட்ட சேர்ந்த சேகரன் அவரது வெள்ளைக்காலை. இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் இடைப்பட்ட சேர்ந்த சேகர் அவரது காலை. அந்த காலை அடப்பதற்கு பெத்தம்பட்டியை சேர்ந்த கூலவாள் நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அழைக்கிறார். இதற்கு அடுத்தபடியாக திருச்சி மாவட்டம் இடைப்பட்டி சேகர் அவரது காலை. அந்த காலை அடப்பதற்கு பெத்தாம்பட்டியை சேர்ந்த கூலவாள் நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அழைக்கப்படுகிறார். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடங்கள். களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. காளையா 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 போட்டினா இல்லையா மொழி? காளையா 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 காளையா. சத்திரப்பட்டியா 18 குடியா சத்திரப்பட்டியை சேர்ந்த மருது விளையாட்டு வீரர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார். சூப்பர். உள்ளபடியே மாடு சூப்பர், டீம் சூப்பர். இருவருக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். 17 நிமிடங்கள் 14 வினாடிகள்.
களம் அதிர புழுதி பறக்க கண்கொள்ளா காட்சியாக செட்டிகுளம் ஊராட்சி ஊமச்சிகுளம் அரங்கத்திலே இந்த வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.